ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்மலாம் விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் வந்து கண்மணி அழைச்சிட்டு வராங்க. அப்போ கண்மணி சொல்கிறாங்க, இப்போ எதுக்காக வந்து ஊரையே கூப்பிட்டுட்டு இருக்க மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும், கொஞ்சம் இருங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து எல்லாரையும் கூப்பிடவும் எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ வந்து அவங்க கண்மணி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா அதாவது உங்கள் அண்ணனுடைய நிலைமைக்கு யார் காரணங்கிற உண்மையை தான் நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கவும் உடனே கண்மணி சொல்கிறாங்க, அதுதான் மாறன் காரணம்னு எல்லாருக்கும் தெரியும்ல அப்படிங்கும்போது, அது பொய்யான விஷயங்கா, உங்களுக்கு உண்மையில் என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க உண்மையை சொல்கிறதுக்காக வரவும் உடனே பார்த்தோம்னா அவங்க வீராவும் வள்ளியும் வந்து தடுக்கிறாங்க. இங்கே பாரு விஜய், தேவையில்லாம இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்காது அப்படிங்கும்போது அப்போ கண்மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எதுக்காக இவங்க இப்படி தடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ பிருந்தா வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு இந்த விஷயத்தை மட்டும் எதுவும் நீ சொல்லிடாத, உனக்கு கார்த்தியை கூட நான் விட்டு கொடுக்குறேன், ஆனால் இந்த விஷயத்தை மட்டும் நீ சொல்லிடாத அப்படிங்கவும் இதை கேட்டதுமே உடனே வந்து விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஓஹோ, இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னா நீ இருந்து கார்த்தியை கூட விட்டு கொடுப்பியா, இது தெரியாம எனக்கு போச்சுதே, சரி பரவாயில்ல, இந்த விஷயத்த சொன்னாலும் எப்படி கார்த்தி எனக்கு தான் கிடைக்க போறாரு, எப்படியும் நீங்க குடும்பத்தோட வெளியே தான் போக போறீங்க, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உண்மையை சொல்லிடுது அப்படிங்கவும் அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, அங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்ப வந்து வள்ளி வந்து சொல்றாங்க, உனக்கு என்ன வேணாலும் நான் செஞ்சு தரேன், ஆனா இந்த விஷயத்த மட்டும் நீ சொல்லிடுறா அப்படிங்கவும் அப்ப கண்மணி வந்து தடுக்கிறாங்க. எதுக்காக எல்லாரும் இப்படி கடந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, தயவு செய்து கொஞ்சம் எல்லாரும் நிறுத்துறீங்களா, அம்மா விஜய் நீ என்ன சொல்ல போற, யார் காரணம் அப்படின்னு உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, வேற யாரு காரணம் கிடையாதுக்கா, உங்க புருஷன் அதாவது ராகவ தான் காரணம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கண்மணி சொல்றாங்க, என்ன என்கிட்டயே உன் விளையாட்டை புத்திய காட்டுதியா என்ன அப்படிங்கும் போது, தெரியுங்கக்கா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், அதனாலதான் வீடியோ ஆதாரத்தோட காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வீடியோ ஆதாரத்தையும் காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே கண்மணி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்பந்தான் அவங்களுக்கு விஷயம் புரியுது, ஓஹோ இதனாலதான் வீரா வந்து மாறனோட எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறா, ஏன்னா எங்க அண்ணனோட நிலைமைக்கு மாறன் காரணம் கிடையாது அப்படின்னு என்ன தவிர எல்லாருக்குமே தெரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்மணி பார்க்கவும் அப்ப விஜயும் சொல்றாங்க, ஆமாக்கா உங்களை தவிர மற்ற எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயத்துக்கு ராகவ் தான் காரணம்னு, ஆனா உங்களுக்கு மட்டும்தான் தெரியல அப்படிங்கவும் உடனே இது கேட்டதுமே கண்மணி சொல்றாங்க, இதனாலதான் மாறன்ட்டு வந்து நீ ரொம்பவே வந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்கிற, ஆனா ராகவ்கிட்ட நீ யாருமே நீங்க அந்த அளவுக்கு பேசுறது கிடையாது, ஏன்னா உங்களுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருக்கனாலதான் ராகவன் நீங்க எல்லாருமே சேர்ந்து அவாய்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்டையும் பிருந்தா கிட்டையும் சொல்லாம இப்ப வீரா பிருந்தாவும் சொல்றாங்க, அக்கா இவ சொல்றதை நம்பாத அப்படிங்கும்போது அவ வீடியோ ஆதாரத்தோட காட்டியிருக்கிறா, இதுக்கு மேல நம்புறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதான் எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு கண்மணி வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து கண்மணியோட அம்மாவும் அழுதுட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், ராகவ் செஞ்ச தப்புக்கு செய்யாத தப்புக்கு மாறன் மாப்பிள்ளை இத்தனை நாள் பழியத்துட்டு இருக்கிறாரு, அவருக்கு இருந்த பெருந்தன்மை கூட இந்த ராகவுக்கு இல்லையே, அவன் பண்ணின தப்புக்கு பிராயச்சித்தமா தான் என் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இத்தனை நாள் அவன் குடும்பம் நடத்தி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வந்து ராகவ் மேல ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்துது. அப்ப கண்மணி வந்து இதுக்கு மேல வீட்டுல இந்த இந்த வீட்டுல வந்து ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை அழைச்சிட்டு போகவும் அப்ப வள்ளி வீரா கார்த்தி பிருந்தான்னு எல்லாருமே அவங்கள வந்து தடுக்கிறாங்க. அம்மா நீயாவது நான் சொல்றதை கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் வந்து அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்க, இதுக்கு மேலே இந்த வீட்டை நம்மளுக்கு என்ன வேலை, வா கண்மணி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணி அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து எவ்வளோ தடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கேட்காம அவங்க பாட்டுக்கு போயிடவும் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ராமச்சந்திரன், ராகவ், மாறன் எல்லாருமே வராங்க. அதாவது ராகவ் வந்து கண்மணிக்காக வந்து புடவை வாங்கிட்டு வராங்க. ஏன்னா புடவை வந்து நெருப்பு பிடிச்சிட்டுன்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்காக வேற புது புடவை அவங்க வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அம்மா கண்மணி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. என்னது நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இதை பார்த்துட்டு விஜய் வந்து சொல்லிட்டாங்க, இப்போ என்ன சொல்ல போறான்னு பார்க்கலாமா அப்படிங்கும்போது நல்லா வேடிக்கையா இருக்குதுல்ல அப்படிங்கும்போது ஆமாவா நல்லா வேடிக்கையா இருக்குது அப்படின்னு விஜயோட அம்மாவும் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ராகவ் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது கண்மணி எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறோம், யாருமே எதுவுமே பேசாம இருக்கிறீங்க, என்ன அவ மேல ரூம்ல இருக்கிறாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து வீரா வந்து சொல்றாங்க, இல்ல மாமா அவ வந்து எங்க வீட்டுக்கு போயிருக்கிறா அப்படிங்கவும் இது கிட்டதுமே இவங்க எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. என்னது கண்மணி உங்க வீட்டுக்கு போயிருக்கிறாளா, எதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் கண்மணி இவங்க ராகவும் கேட்கவும் உடனே வந்து வீரா சொல்றாங்க, இல்ல அவளுக்கு அண்ணன் ஞாபகமாக இருந்ததா, அதனாலதான் ஒரு வாரத்துக்கு அங்க இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ராகவ் சொல்றாங்க, அப்ப நானும் அங்க போய் இருந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னடா இதெல்லாம் ஒரு கேள்வியா, தாராளமா போடா அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் உடனே மாறன்னு சொல்றாங்க, ஆமா ராகவ் இப்போ அண்ணி கூட இந்த மாதிரி நிலைமை நீ இருக்கணும், நீ கிளம்பு அப்படிங்கும்போது அவளுக்கு தேவையான என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு போ அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் ராகவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வீராவுக்கு என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல. அப்போ வந்து மாறனை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ மாறன் கேட்குறாங்க, என்ன வீரா என்னாச்சு அப்படிங்கும்போது, டேய் நம்ம என்னெல்லாம் நெ நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது எல்லாமே நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராகவ் வந்துருந்தாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராகவ் பாட்டுக்கு அவங்க கிளம்பி போகவும் ஐயோ அவள் வேற கோவத்தோட போயிருக்கிறா, இவன் வேற அங்கே போகிறான், என்ன நடக்க போகுது தெரியல அப்படின்னு வள்ளியும் ரொம்பவே பயத்தோடு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி, கார்த்தி, அது அப்புறமா வந்து பிருந்தா எல்லாருமே வந்து மாறன் கிட்ட வந்து உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அப்போ மாறன் கேட்குறாங்க, என்னது ராகவ் வந்து அதாவது கண்மணி அண்ணியை பார்க்கறதுக்காக தானே போகிறான், நீங்கள் எல்லாரும் எதுக்காக இந்த மாதிரிக்கு பதட்டமாக இருக்கிறீங்க, என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கவும், டேய் நம்ம என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது எல்லாமே நடந்து போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என் கை மீறி போச்சு அப்படிங்கும்போது நீ என்னென்ன விஷயத்த சொல்லு அப்படின்னு மாறன் சொல்லவும் இந்த விஜி வந்து எல்லா உண்மையும் போட்டு அந்த அக்கா கிட்ட உடச்சிட்டா அப்படிங்கிறாங்க பிருந்தா. இது கிட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரா நீ சொல்ற அப்படின்னு கேட்கும்போது பிருந்தா சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது ஆமாண்டா அவ எல்லாத்தையுமே போட்டு உடச்சிட்டா, வீடியோ ஆதாரத்தோட அவ காட்டிட்டா, அதனால கண்மணி கோவிச்சுக்கிட்டு கண்மணி எங்க அம்மா வீட்டை விட்டே போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாறனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ எந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்தோமோ அதை இவ இப்படி பண்ணிட்டாலே இவளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அடிக்கிறதுக்காக போகவோ இப்ப விஜய் அடிக்கிறதுல நம்மளுக்கு வந்து முக்கியம் கிடையாது. அதாவது இப்போ ராகவ மாமா வேற இப்போ அவங்க வீட்டுக்கு போறாரு, கண்மணி இப்போ என்ன பண்ண போறாலும் தெரியல.
அவ ரொம்ப கோபத்தோட இருக்கிறா, இவர் வர அங்கே போறாரு, எனக்கு அது நினைச்சதான் எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கப்போ அப்போ மாறன் சொல்றாங்க, சரி நீங்க கவலைப்படாதீங்க, நான் உடனே அங்கே கிளம்புறேன் அப்படிங்கும்போது நீ மட்டும் தனியா போக வேண்டாம், நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் கூட போறாங்க. இங்க பார்த்தோம்னா வள்ளி வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப ராமச்சந்திரன் கேட்குறாங்க, என்னது எல்லாரும் கூடி கூடி நின்று என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம்னா தெரிஞ்சா அவர் தாங்கிக்கவே மாட்டார் அப்படிங்கும்போது உடனே ஆமா நீயும் சொல்லிடாத, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிட வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப அடுத்தது இவங்க என்ன பண்ண போறாங்க, ராகவ் வர இப்ப அங்க போயிருக்கிறான் பாரு, ஒரு பெரிய கூத்தே நடக்க போகுது அப்படிங்கவும் மாறன் வந்து விஜயை பாக்குறாங்க. பார்த்ததுமே அடிக்கிறதுக்காக போகும்போது அப்போ வந்து வீரா வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு, இப்ப இவளை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், இவளை சும்மா விடக்கூடாது, நீ வா நம்ம ஃபர்ஸ்ட் அங்க போகலாம் அப்படிங்கும்போது போங்க போங்க நல்லாவே போங்க, எப்படியும் கண்மணி வந்து நீங்க யார் சொன்னாலும் கேட்க போறது கிடையாது, அதனால தாராளம் போங்க, ராகவோட நிலமை அதோ நிலமை தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ராகவ் வந்து அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்ப கண்மணிக்கு தேவையானது எல்லாமே வந்து அவங்க வாங்கிட்டு போகவும் அப்போ கண்மணி வந்து அங்கே அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து கண்மணியோட அம்மாவும் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நம்ம அண்ணனோட நிலைமைக்கு அவன் தான் காரணம்னு தெரியாமல் அவங்க கூடயே குடும்பம் நடத்தி ஒரு குழந்தைய வர நான் வந்து உண்டாயிட்டேனம்மா அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியோட பாண்டியோட ஃபோட்டோவை பார்த்து அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அண்ணா நானே உனக்கு துரோகம் பண்ணிட்டேனான்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கவும் அந்த நேரம் பக்கம் ராகவ் வராங்க. கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு வரவும் உடனே வந்து கண்மணி கோபத்தோட அவங்க வராங்க. எதுக்காக நீங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ராகவ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கண்மணி இப்படி பேசிட்டு இருக்கிற, நீங்க வந்ததா சொன்னாங்க, அதனாலதான் நானும் உன் கூட இருக்கிறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கண்மணிக்கு வந்ததே கோபம். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு ஒரு தப்பை பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம என் கூட குடும்பம் நடத்திருப்ப அப்படின்னு சொல்லவும் ராகவ் வந்து ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. கண்மணி என்ன சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி தெரியாம அப்போ உடனே வந்து கண்மணியும் அவங்க அம்மாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா நீங்க இப்படிலாம் இருப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லவும் என்னம்மா இவனை பத்தி மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னா அவன் இவன்னு சொல்லி பேசுறாங்க கண்மணி. அப்ப ராகவ் வந்து ரொம்பவே பதட்டமா இருந்தாங்க. கண்மணி என்னாச்சு கண்மணி அப்படிங்கவும் எங்க அண்ணனுடைய நிலைமைக்கு நீ தானடா காரணம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராகவ் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எல்லா உண்மையும் கண்மணிக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு உன்னை சும்மா விட மாட்டேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க.